பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடை. விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழ் உறவு சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட KALAIGNAR 100 என்ற தலைப்பின் சொற்றொடர் இன்றைக்கு 53வது தொடர். அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்கிறேன். KALAIGNAR அவருடைய சொல்லாற்றல், செயலாற்றல், பேச்சாற்றல், நிர்வாகத்தின் திறன், கட்சியை கொண்டு செல்கின்ற ஒரு சிறந்த ராஜதந்திரம் எல்லாவற்றையுமே நாம் இது எல்லாரும் ஒரு தொண்டனுடைய தொலைதூர பார்வையிலிருந்து எந்த அளவுக்கு புரிந்து கொள்ள முடிந்ததோ அந்த அளவுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கூட அவருடைய அந்த 57 முதல் 67 வரை அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது சட்டமன்றத்திலே பல சாதனைகளை அவர் செய்தார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது அவருக்கு வயது 33. அந்த 33 வயது இளைஞன் பெரிய பார்லிமெண்டேரியனாக சிறந்து விளங்கினார் என்பதை அன்றைய சபாநாயகர் யு. கிருஷ்ணராவ் கூட மிகவும் சிலாகித்து பாராட்டி பேசினார். ஒரு முறை அவருடைய இல்லத்திலே சட்டமன்ற உறுப்பினர் கூட்டம் நடந்தது. அப்பொழுது 15 பேர் தான் சட்டமன்றத்திலே இருந்தார்கள். அறிஞர் அண்ணா, பேராசிரியர் அன்பழகன், ஆயிரம் விளக்கு தொகுதியிலே நம்முடைய ஏவிபி ஆசை தம்பி அவர்கள், எல்லாரும் கே.ஏ. மதியழகன் என்றெல்லாம் அவர்கள் எல்லாரும் இருக்கின்ற பொழுது இவர் சிற்றுண்டி அறிந்து கொண்டே சட்டமன்றத்திற்கு போவதற்கு முன்னால் சிற்றுண்டி அறிந்து கொண்டே இன்றைக்கு அவர் பேச வேண்டிய நங்கவரம் பிரச்சனையை பற்றி விவரமாக எடுத்து சொன்னார். என்ன அந்த நங்கவரத்தில் என்ன பிரச்சனை என்று, அந்த விவசாயிகள் பிரச்சனை என்ன என்பதை நாவலரும் மதியழகன் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது அவர் அதை விரிவாக விளக்குகிறார். சிற்றுண்டியை அறிந்து கொண்டே விரிவாக அதை விளக்குகிறார். அப்பொழுது வெற்றிலை சீவலை வாயில் போட்டு வாய் செவக்க செவக்க சிரித்து கொண்டே அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், ஆசத்தம்பி, நெடுஞ்செழியங்கிட்டையும் மதியழகன்கிட்டையும் கருணாநிதி அந்த விளக்கம் சொல்கிறாரே, என்ன காரணம் தெரியுமா? இன்றைக்கு அவர் முதல் முதலாக நங்கவரம் பிரச்சனையை பற்றி அவர் பேச போகிறார். அந்த அடிப்படையிலே ஒரு தன்னுடைய ஒரு முன்னோட்டமாக அதை பேசி பார்க்கிறார். சட்டமன்றத்தில் எந்த அளவுக்கு பேச வேண்டும் என்பதை தன்னுடைய சகாக்கள் இடத்துல பேசி பார்க்கும் என்பதை இதை இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்தி கொண்டார் என்று சிரித்து கொண்டே சொன்னாராம். அப்படியெல்லாம் இல்லை அண்ணா என்று கூச்சத்துடன் கலைஞர் சொன்னாராம். ஆனால் அவர் பிற்காலத்திலே தன்னுடைய சரியத்திலே எழுதுகின்ற பொழுது சொன்னார், உண்மையிலே எனக்கு அன்றைக்கு அதை ஒரு முன்னோட்டமாக பரீட்சை பார்ப்பதற்கு எப்படி பேச வேண்டும் என்பதற்கு அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டேன், அதை அண்ணா அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள் என்று நகைச்சுவையோடு சொன்னார். அந்த அளவுக்கு அன்றைக்கு முதன் முதலாக சட்டமன்றத்திலே இந்த நங்கவரம் பிரச்சனை பற்றி அவர் மிக அருமையான ஒரு சட்டமன்ற உரையை கொடுத்தார். அவருடைய சட்டமன்ற சொற்பொழிவுகளிலே கூட நாம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இளைஞராக இருந்தாலும் மிகவும் பொறுப்போடு தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறோ அந்த அளவை மிக சிறப்பாக செய்தார். அது கூட அவருடைய எதையும் அவர் சகித்து கொண்டு போனார். எல்லாம் மற்றவர்களையும் அவர் சாந்தப்படுத்துவார் என்பதற்கு இன்னொரு உதாரணம், ஒரு முறை விமான நிலையத்திலே பிரதமர் இந்திரா காந்தியை வரவேற்பதற்காக சென்றிருக்கிறார். அப்பொழுது அந்த கூட்டத்திலே அவரை ஒரு அதிகாரி, விமான நிலையத்து அதிகாரி அவர்கள் கையை முறுக்கி விட்டு கொஞ்சம் வலியை ஏற்படுத்தி விட்டார். இதை பார்த்து விட்ட நம்முடைய மற்ற தலைவர்களுக்கு மிகுந்த ஆவேசம், தொண்டர்களுக்கும் ஆவேசம். அதை வைத்து கொண்டு கூட்டத்தில் பேசுகிற பொழுது அந்த அதிகாரி செய்த செயலுக்காக கடுமையான கண்டனத்தை அவர் சொன்னார். அப்பொழுது கூட அவர் சாந்தப்படுத்துகிறார், பெரியோர்களே, இதற்காக வருந்த வேண்டாம், நீங்கள் தான் எப்பொழுதும் நான் கலைஞருடைய கரத்தை வலுப்படுத்துவோம் வலுப்படுத்துவோம் என்று சொல்லுகிறீர்கள், அதை அவர் தவறாக எடுத்துக்கொண்டு வலிப்படுத்துவோம் என்று நினைத்து விட்டார் போலும் என்று அவர் ஒருமுறை சொன்னார். அதுபோல் திண்டுக்கல்லிலே ஒரு எதிர்க்கட்சி பேச்சாளர் பேசுகின்ற பொழுது திமுகவினுடைய எலும்பை ஒடிப்போம் என்று சொன்னாராம். இதை வைத்துக்கொண்டு மதுரை முத்துக்கண்ணன் ஆவேசமாக வா பார்க்கலாம் என்று அவர் ஆவேசமாக பேசினார். அப்பொழுது கலைஞர் மிக அருமையாக சொன்னார், அந்த பேச்சாளர் எலும்பை ஒடிப்போம் என்று சொல்லியிருக்க மாட்டார், எலும்பை கடிப்போம் என்று வேண்டாம் சொல்லியிருப்பார் என்று சொல்லியிருந்தார். இப்படி தொண்டர்களையும் சாந்தப்படுத்துகிற அவருடைய சொல்லாற்றல், தனக்கு கொடுக்கப்பட்ட பெரிய பொறுப்பாக இருந்தால் அதை சீராக சிறப்பாக செய்கின்ற ஒரு செயலாற்றல் எல்லாவற்றையும் 57 முதலிலே நாம் பார்க்கிறோம் என்ற அளவிலே நான் அவருடைய சட்டமன்ற பணியை இன்றைக்கு துவக்கி இதை எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். நன்றி பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.